பாராளுமன்றத்தில் ஒரு சரித்திரம் நடந்திருக்கிறது. வக்ஃப் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றிகரமாக இன்று காலை, இன்று அதிகாலை, நேற்று நள்ளிரவில் ஆரம்பித்து ராஜ்யசபால, ஒரு நாள் முன்பு லோக்சபால, இரண்டு இடத்திலும் கூட நல்ல மெஜாரிட்டியோடு நிறைய கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஜனநாயக முறையில் எல்லாருடைய ஒப்பீனியனை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர், ஒரு கோடி ஒப்பீனியன் இந்த வஃப் ஜேபிசிக்கு மட்டுமே, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு ஒரு கோடி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் கருத்தில் ஏற்றுக்கிட்டு ஜேபிசி பதிமூன்று அமெண்ட்மெண்ட், ஒரிஜினலாக நம்முடைய மத்திய அரசு என்ன ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க, அதில் பதிமூன்று மாற்றங்களை கொண்டு வந்து லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் கூட அது வெற்றிகரமாக நிறைவேறியிருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நாங்கள் இதை வரவேற்கின்றோம். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு, அதிலும் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏன்னா நிறைய தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க, வழக்கம் போல சில அரசியல் கட்சிகள் போராட்டம் எல்லாம் பண்றாங்க. அதனால் இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இந்த நேரத்தில் நாங்கள் கருதுகின்றோம். அன்பு சொந்தங்களே, நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த வஃப் அப்படிங்கிறது என்னன்னாங்க, ஒரு இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர் ஒரு சொத்தை அவர் அதை சேரிட்டிக்காக, அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அளிக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பேர் தான் வஃப். அதை பராமரிக்கக்கூடியதுக்காக தான் மத்திய அரசு மாநில அரசு இன்வால்வ் ஆகிறாங்க. சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுல பிரிட்டிஷ் அரசு முதன் முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. முசல்மான் வஃப் வேலிடேட்டிங் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. இருபத்தி மூன்றுல ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயும் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க. ஆனா சுதந்திரத்திற்கு பிறகுதான் முறையான ஒரு சட்டம் Waqf act nineteen fifty four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல முறையான ஒரு சட்டம். ஒரு மாநிலத்தில் வஃப் போர்டு, ஒரு மாநிலத்தில் இந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போர்டு வேண்டும். மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில், அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்டு எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும், சென்ட்ரல் கவுன்சில். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல வருது. சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு Waqf act nineteen ninety five தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றாங்க. ஒரு பிரச்சனை இருந்தா யாரு சால்வ் பண்ணுவா, ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும், ஒரு சொத்து வஃப் சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்றது, இதெல்லாம் தொண்ணூத்தஞ்சு.
காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. அதாவது தொண்ணூத்தஞ்சு சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்துல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாற்றங்களோடு வக்ஃப் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைவேற்றி இருக்கிறோம். இதுல என்ன புதுசு? எதற்காக எதிர்க்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்துல குற்றம் சுமத்துறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியால வக்ஃப் போர்டு அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர். இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. அப்ப கணக்கு போட்டு பாருங்க. அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியால வக்ஃப் போர்டு கீழ் இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர். இந்தியால அதிகப்படியா அவங்க கையில தான் இருக்கு. ரயில்வேஸ், மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய ரயில்வே, வக்ஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தொன்பது லட்சம் ஏக்கர். இதுல ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு. நிறைய குழப்பங்கள். உதாரணத்துக்கு தமிழகத்துல திருச்செந்துறை ஒரு ஊரே வஃப்ல சேர்ந்துருச்சு, கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு. மக்களுக்கு ஒரே குழப்பம்னு என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க. இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு. அதனால இந்த சட்டத்துல ஒரு தீர்வு நம்ம கொடுத்திருக்கோம். யார் ஒரு சொத்தை வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும்? ஒரு அரசாங்க சொத்தை வக்ஃப் போர்டு இத்தனால எடுத்துக்க முடியும். இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி வக்ஃப் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேற தீர்வே இல்லை. இன்னைக்கு அதை மாத்தி இருக்கோம். ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை வக்ஃப் போர்டுன்னு சொல்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேல ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும். அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாரு, இது அரசாங்க சொத்தா வக்ஃப் சொத்தா. முதன் முதலா அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வக்ஃப் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அது யாரு கொடுக்கலாம்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கோம். இந்த இந்த சட்டத்தின் மூலமாக சொத்தினுடைய ஓனர் தான் சொல்ல முடியும், ஏன் சொத்தை நான் வஃபா டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்கறேன், நீங்க பாத்துக்கங்க. அதாவது யார் யாரையோ சொத்தை எல்லாம் அவங்க எடுக்க முடியாது. செக்ஷன் நூத்தி எட்டு முதல்ல செக்ஷன் நூத்தி எட்டு எப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சகட்சமான அதிகாரம். அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க, இந்த சொத்து வக்ஃப் போர்டு சொத்துன்னு. நீங்கள் நானும் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாற்ற முடியாது. இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு. இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சுன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு. அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சுன்னி மட்டும் சுன்னி மட்டும் இன்னைக்கு வக்ஃப் போர்டுல இருந்தாங்க. நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அகா கான், அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம். போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம். இஸ்லாம் சமுதாயத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம், அகாகான் சமுதாயமாக இருக்கட்டும், போரா முஸ்லீமா இருக்கட்டும், அவர்களுடைய பெயரை முதன் முதலா சட்டத்துல பயன்படுத்தி அவர்களும் இதுல நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க. ஐயோ, அதாவது ஒரு வக்ஃப் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம்? இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம். வக்ஃப் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃப் போர்டு அல்ல. முட்டாவாளின்னு சொல்றோம். அதாவது அந்த வக்ஃபுனுடைய சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர்.